இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல பழைய திரைப்படங்களை மறுபடியும் திரையரங்குகளில் எந்த திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு வடபழனி ஏரியாவில் இருக்கிற சில நண்பர்கள் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வாங்க காணொலிக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் புதிய படங்களை விட பழைய படங்களை தான் மறுபடியும் ரீ ரிலீஸ் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது அந்த வகையில் மறுபடியும் எந்த படம் ரீ ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எந்த படமாக இருந்தாலும் நல்லா தானே இருக்கும்.
இல்லை சொல்லுங்கள், உங்களுடைய கருத்து என்ன?
என்னுடைய கருத்துன்னு கேட்டால் நான் ஆக்சுவலாக தலை ஃபேன் தான். ஸோ நிறைய நான் ஓல்டு படம் அஜித்தோட ரிலீஸ் ஆனால் ஓகே தான். வீரம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது.
ஆமாம், வீரம் ரீ ரிலீஸ் ஆகுது.
ஆ அது அது வகையில் அது ஒரு செம்மையாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும் உண்மையிலே.
விஜய் விஜய் மூவி.
என்ன மூவி?
விஜய் இது.
அதான் விஜய் என்ன மூவி சார்?
திருப்பாச்சி.
வேற
அந்த மூவிலாம் நல்லாயிருக்கும்.
படையப்பா ஒன்று வரணும்.
படைப்பா
ஆமாம்.
அடைந்தால் மகாதேவி, அடையாவிட்டால் மரணதேவின்ற படம் ஒன்று இருக்குது. அது பாருங்கள் முதல்ல பழைய படம். அதை ரீமேக் பண்ணி தான் சூப்பராக வரும் படம் அது.
வந்து தலை படம். வேற என்ன படம் ரீ ரிலீஸ் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
வேறு என்ன படம்னா வரலாறு ரிலீஸ் ஆனால்
வரலாறு
ஆகிடுச்சா என்னன்னு தெரில எனக்கு உண்மையாக. ரிலீஸ் பண்ணிட்டேன் ஆகலைல்ல, அது நல்லாயிருக்கும்.
இல்லை, வரலாறு வந்து ரீ ரிலீஸ் ஆகலை, வீரம் தான் ஆக போகுது.
ஆ வரலாறு ஆனால் நல்லாயிருக்கும்.
சின்ன கவுண்ட்ரு.
இப்போ மறுபடியும் அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணணும்.
ஆமாம், ரீ ரிலீஸ் கிடையாது, ரீமேக் பண்ணி வேறு மாதிரி எடுக்கணும் எடுக்கணும். ஏன்னா அந்த அது இப்போ பார்ப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக இப்போ மெதுவாக போகும். இப்போ இதுக்கு இதுக்கேற்ற மாதிரி ஃபாஸ்ட்டாக எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும் படம் பார்க்கறதுக்கு.
இல்லை, இப்போ நம்ம ரீமேக் பற்றி பேசலை, ரீ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆ, அதுவும் நல்லா தான் இருக்கும், பண்ணலாம் தாராளமாக, நல்லாயிருக்கும்.
மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ண நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த படம் வரலாறு படம் அப்போ ரீ ரிலீஸ் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆ.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.